வணக்கம் நண்பர்களே, நம்ம சேனல் வினுவின் கதைகளுக்கு அனைவரையும் வரவேற்கிறேன். இதில் வரும் கதைகள், கவிதைகள் உங்களுக்கு அனைவருக்கும் பிடித்திருந்தால் மறக்காமல் என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து எனக்கு ஆதரவு தாருங்கள். நண்பர்களே, நீங்கள் மிகவும் எதிர்பார்த்த இதயத் திருடன் பகுதி 9 கதைக்குள் செல்வோமா? செஞ்ச பாவத்துக்கா இல்லை செய்ய போகிற பாவத்துக்கா என்ற குரலில் சட்டென்று விழிகள் திறந்து பார்த்தார் கனகம். கோவிலில் நின்றிருந்தார். நினைத்தது போலவே தனியாக வந்தாயிற்று. இனி எல்லாம் நன்றாக நடக்க வேண்டும் என்ற வேண்டுதலோடு. என்ன என்றார் தடுமாற்றமாக. புதுசாக என்ன திட்டம் தீட்டி வச்சிருக்கீங்கன்னு தெரிஞ்சுக்கலாமே, அதுக்காக கேட்டேன் என்றவனை பார்த்தவர், நேத்திலிருந்து என்கிட்ட ஏதோ கோபமாக நடந்துக்கிற சேனா, நாங்கள் தனியாக வந்தது பிடிக்கலன்னு தெரியும், ஆனால் அத்தையும் அப்படித்தானே பேசுகிறாங்க, நானும் கார்த்திகாவும் எல்லாத்தையும் எடுத்துக்கிறதா, அதனால தான் இப்படி ஒரு முடிவெடுத்தோம் என்றதும் மெல்லச் சிரித்தவன், நான் அதை பற்றியே பேசலை, நேற்று ராத்திரி மலைக்கோயிலுக்கு போன மயூரிக்கு என்ன ஆச்சுன்னு எதுவும் சேதி வரலையா என்க இப்பொழுது பதட்டம் கொண்டார் கனகம். என்ன மாதிரி பொம்பளை நீங்கள், ஒரு சின்ன பொண்ணோட உயிரை எடுக்க நினைக்கிறவங்களுக்கு வேவு பார்த்து சொல்லிட்டு இருக்கீங்க, வெக்கமா இல்லை? என்ன செஞ்சா அவ உங்களை அவமானப்படுத்தினாளா? உங்ககிட்ட இருந்து எதையாவது எடுத்துக்கிட்டாளா? உங்கள் குடும்பத்தை பிரிச்சாளா? என்ன பண்ணா? ஏன் இவ்வளோ வன்மம் அவ மேலே உங்களுக்கு? ஒரு உயிரோட மதிப்பு தெரியுதா? உங்கள் பேத்திங்களுக்கு என்ன வயசு? அந்த குழந்தைங்க மனசு தானே அவளுக்கும் அன்புக்காக ஏங்குற குழந்தை அவ. இன்னைக்கு வரைக்கும் அவள் யாரையாவது காயப்படுத்தியிருப்பாளா? வார்த்தையால் கூட யாரையுமே கஷ்டப்படுத்த தெரியாத அவளுக்கு. கேவலம் பணத்துக்காக அவளை என்ன பண்ண நினச்சிங்க நீங்கள்? ஒரு நொடி போதும் இது எல்லாத்தையும் வீட்டில் சொல்ல, அதுக்கப்புறம் என்ன நடக்கும் என்றவன் விழிகளையும் கைகளையும் இறுக மூடி ஆத்திரத்தை கட்டுப்படுத்தினான். பேத்திங்களை ஸ்கூலில் சேர்த்துட்டீங்கல்ல, என் மயுவோட உயிருக்கு நீங்கள் பேசின விலை தானே அது என்றவன், இதுக்கான தண்டனை உங்களுக்கு உண்டு, நீங்கள் பண்ண பாவமெல்லாம் உங்கள் பிள்ளைங்க மேலே விழாமல் இருக்கணும்னு நான் சாமியை வேண்டிக்கிறேன் என்றதோடு திரும்பியும் பார்க்காமல் சென்றிருந்தான். சிலை போல அப்படியே நின்றிருந்தார் கனகம். அவனுக்கு தெரிய வரும் என்று கனவில் கூட நினைக்கவில்லை. மயூரியை லண்டன் அனுப்புவதற்கு முன் நடந்த சம்பவமே அவனுக்கு கனகத்தின் மீது மெலிதான சந்தேகத்தை விதைத்தது. அன்று வீட்டில் அனைவரும் வெல்லிங்டன் ஏரிக்கு சென்றிருந்தனர். சேனாவிற்கு அன்று கல்லூரியில் கொஞ்சம் வேலை இருந்ததால் வரவில்லை என்று கூறிவிட்டான். கனகம் மூட்டுவலி என்று போகவில்லை. மாலை சேனாவின் வீட்டிற்கு வந்த மயூரி, என்னையே கூட்டிட்டு போல என்ற முகத்தை சுருக்கினாள். தேவா போயிருக்காரா என்ற அவளின் கேள்விக்கு, ஆமா அவனும் போயிருக்கான், என்னமோ உன்னை கூப்பிட சொல்லல என்று கனகம் சொல்லிவிட அவளுக்கு பெரிய வருத்தமாகிவிட்டது. இத்தனை பேர் சென்றதெல்லாம் அவளுக்கு பெரிய பிரச்சனை இல்லை. அவளுடைய தேவா அவளை விட்டு சென்றது மட்டுமே மனதை வலிக்கச் செய்தது. அப்படியே சைக்கிளை எடுத்துக்கொண்டு சென்று விட்டாள்.
கல்லூரியிலிருந்து திரும்பி வந்து கொண்டிருந்தவன் தேயிலை தோட்டத்தின் தொடக்கத்தில் ரோட்டில் விழுந்து கிடந்த அவளின் சைக்கிளை பார்த்தான். தேயிலை தோட்டத்தினூடே ஆட்கள் கையில் அரிவாளோடு யாரையோ தேட அவன் வேகமாக அதன் உள்ளே நுழைந்து குனிந்த வாக்கிலே சென்று தேட பயந்து ஒடுங்கி உடலில் ஆங்காங்கே கீறல்களுடன் அமர்ந்திருந்தவளை பார்த்தான். அப்படியே அவளை இழுத்து கொண்டு சரிவில் இறங்கி அடர்ந்த வனத்தின் உள்ளே சென்று ஒளிந்து கொண்டனர். என்னை விட்டுட்டு போகாத தேவா, எனக்கு பயமா இருக்கு என்று அவனை கட்டிக்கொண்டு அழுதவள், நீ ஏன் என்னை விட்டுட்டு ஏறி போன, என்னை தனியா விட்டுட்ட என்று ஏதேதோ புலம்பினாள். இரு தினங்களுக்கு பிறகுதான் இதை பற்றியெல்லாம் யோசித்து பார்த்தான். வீட்டில் கனகம் மட்டுமே இருந்தார். பொய் சொல்லியிருக்கிறார். அவள் அங்கிருந்து புறப்பட்டவுடனே ஆட்கள் வந்திருக்கிறார்கள். முதல் 2 முறையும் இதேதான். அவள் சேனாவின் வீட்டிற்கு வந்து சென்ற போதுதான் அவள் மீது தாக்குதல் நடந்தது. அப்பொழுதும் அவனால் முழுதாக கனகத்தை சந்தேகப்பட முடியவில்லை. தன்னுடைய குடும்பத்தில் அப்படியெல்லாம் யாரும் செய்ய மாட்டார்கள் என்று நம்பினான். மயூரி ஊரிலிருந்து வந்த அன்று அவள் வருவதை பற்றி யாரிடமும் அவன் கூறியிருக்கவில்லை. அன்று எந்த பிரச்சனையும் நடக்கவும் இல்லை. அவள் சேனாவின் வீட்டிற்கு வந்த அன்று ஆஸ்கர் அவளை அழைத்துச் செல்வதாகவே இருந்தது. அதை நம்பி கனகம் தகவல் கொடுத்திருக்க எதிர்பாராமல் சேனா அவளை அழைத்துச் சென்றான். ஏன் அவ தாத்தா வரல என்று கனகம் கேட்டபோது கூட அவனுக்கு பெரிதாக சந்தேகம் இல்லை. அன்றைய தாக்குதலுக்கு பிறகே அவருடைய அலைபேசி அழைப்புகளை கவனித்தான். யாருக்கு அழைக்கிறார், யாருக்கு தகவல் கொடுக்கிறார் என்று தெரிந்தது. மகளுக்கு மொத்தமாக 2 லட்சம் கொடுத்திருக்கிறார். பணம் அவருடைய வங்கி கணக்கிலிருந்து எடுக்கப்பட்டிருக்கிறது. அவருக்கு தனியாக கணக்கு இருப்பதே அப்பொழுதுதான் தெரிந்தது. இந்த முறை மட்டுமல்ல, பல தவணைகளாக ஆயிரங்கள் அவர் வங்கி கணக்கிற்கு வந்திருக்கிறது. அதோடு மாதந்தோறும் சில ஆயிரங்கள் தவறாமல் வந்திருக்கிறது. அதையும் அவனுடைய தந்தை கந்தசாமி கனகத்தின் கணக்கில் செலுத்தி வந்திருக்கிறார். ஏன் என்ற கேள்வி அவன் மூளையை வண்டாக குடைகிறது. இத்தனை வருடத்தில் அவன் தாய்க்கு தனியே கணக்கு கிடையாது. வீட்டிற்கு என்று தனியாக செலவுக்கு பணம் கொடுப்பான். அதோடு வீட்டு பெண்களுக்கு அவர்கள் கேட்காமலே தனியாக தந்து விடுவான். அப்பா மற்றும் சித்தப்பாவிடம் கணக்கு கேட்பதில்லை. வியாபார பணத்தை அவர்களே வாங்கி வைப்பது. உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ எடுத்துட்டு மீதி வைங்க, நான் கணக்கு எழுதிக்கிறேன் என்று தான் சொல்லுவான். தன்னிடம் கூட சொல்லாமல் சித்திக்கு தனியாக ஏன் பணம் கொடுக்கிறார் என்ற கேள்விக்கு மட்டும் அவனுக்கு விடை தெரியவில்லை. ஒரு நொடி கூட அவனால் தந்தையை தவறாக எண்ண முடியவில்லை. தன்னிடம் சொல்ல முடியாத ஏதோ ஒரு காரணம் இருக்கலாம். கனகத்தின் குணத்தை வைத்து அவர் தந்தையை மிரட்டுகிறார் என்பது வரை அவனுக்கு புரிந்தது. அதற்கான காரணம் தெரிய வேண்டும். காக்கி, அது சேனாவின் வாழ்நாள் கனவு. சிறுவயது முதலே அதற்காக தன்னுடைய அத்தனை உழைப்பையும் போட்டிருந்தான். காலேஜ் சேரும்போது ஏதேனும் ஒரு டிகிரி என்பதை கடந்து கிரிமினாலஜி எடுத்து படித்திருந்தான்.
எஸ்ஐ செலெக்ஷனுக்காக நிறைய பாடுபட்டான். எழுத்துத் தேர்வில் நல்ல மதிப்பெண் பெற்று தேர்வாகி மருத்துவ தேர்வு, நேர்முகத் தேர்வு, உடல்நிலை தரநிலை தேர்விலும் நல்ல மதிப்பெண்கள் பெற்று நேர்முகத் தேர்வில் சிறப்பாக செயல்பட்டு 9 மாதங்கள் ட்ரைனிங்கும் முடித்து போஸ்டிங் வரும் நாளை எதிர்பார்த்து காத்திருக்க அவனுடன் தேர்வானவர்கள் அனைவரும் ஒரு ஒரு இடமாக வேலையில் சேர்ந்து கொண்டிருந்தனர். நல்ல மதிப்பெண்கள் பெற்றிருந்த சேனாவிற்கு தகவல் ஒன்றும் வரவில்லை. முதலில் கொஞ்சம் பொறுமையாக இருந்தவன் அனைவருக்கும் போஸ்டிங் வந்ததை அறிந்து நேரே சென்று விசாரித்தான். அவனுக்கு எந்த ஸ்டேஷனும் ஒதுக்கப்படவில்லை என்றார்கள். அதெப்படி, நல்ல முறையில் தேர்வாயிருக்கிறேன் என்றவனுக்கு கிடைத்த பதில் அவனுடைய போஸ்டிங் தடை செய்து வைக்கப்பட்டிருக்கிறது என்பதே. தடையா, எதற்கு என்று ஆத்திரம் கொண்டான் அவன். ஆனால் சரியான பதில்தான் வரவில்லை. அவனுடைய பல நாள் முயற்சியின் பலனாக இறுதியில் தெரிந்தது அனைத்திற்கும் பின்னில் ராஜப்பன் என்று. உண்மையில் அவரும் காரணம் அல்ல. அவர் தம்பி கேட்டுக்கொண்டதை செய்து கொடுத்திருக்கிறார். நேரே சென்று ராஜேந்திரன் நின்றான். வா வா, பரவாயில்லையே, கண்டுபிடிச்சிட்ட என்றவரை அத்தனை வெறுப்போடு நோக்கினான். ஏன் என்ற ஒற்றை கேள்வி மட்டும் அவனிடம். அட என்னப்பா, நீ தவமா தவமிருந்து ஒத்த புள்ளைய பெற்றிருக்காங்க உன் அப்பா அம்மா. நீ சாதாரணமாகவே வெறப்பா சுத்துவ, காக்கி போட்டுக்கிட்டா சும்மா இருப்பியா? தேவையில்லாமல் நிறைய இடத்துல கை வைப்ப, செல்வாக்கா இருக்கிறவன் சும்மா இருப்பானா? உன்னை ஏதாவது செஞ்சிடுவான். பாவம்ல என் மச்சான், அதான் உனக்கு இந்த வேலை சரி வராதுன்னு கொடுக்க வேண்டாம்னு சொல்லிட்டேன் என்றவரை பார்த்து நின்றவன் நரம்புகள் முறுக தொண்டை அடைத்து தாடை எலும்புகள் இறுகியது. ராஜேந்திரனை நெருங்கிய கந்தசாமி, ஏன்யா உனக்கு ஏன் இவ்வளோ வன்மம்? அப்படி என்ன கெடுதல் பண்ணிட்டோம் உனக்கு? எங்களைத்தான் உனக்கு கீழேயே வச்சுட்ட, என் புள்ளைய விட்டுரு, அவரோட வாழ்க்கையில பெரிய கனவு இது, அதை ஒன்றுமில்லாமல் ஆக்கிடாத என்று கைகூப்பி நின்றார் அவர். அப்பா, நீங்க ஏன் இங்கே வந்தீங்க? எப்படி தெரியும் உங்களுக்கு என்று அவரின் அருகில் நெருங்கினான் சேனா. நான் தான் சொன்னேன், நீ என் முன்னாடி கெஞ்சுறத உன் அப்பாவும் உன் அப்பா கெஞ்சுறத நீயும் பார்க்கணுமே, அதுக்கு தான் என்றவனை அந்த நொடி கொன்று புதைத்து விடும் ஆத்திரமே அவனுக்கு. உன் முன்னாடி கெஞ்சுற நிலைமை எங்களுக்கு எப்பவும் வராது, என்னோட கனவுக்காக கூட உன் முன்னாடி கையேந்த மாட்டேன் என்றவன், வாங்கப்பா போனா போகட்டும் என்று அழைத்துச் சென்றான். ராஜேந்திரனிடம் சேனாவின் வேலைக்காக சண்டையிட்டு தெய்வானையின் கன்னம் பழுத்ததே ஒழிய எந்த மாற்றமும் வரவில்லை. கோசலைக்கு பேரனை பார்க்கவே முடியவில்லை. இதற்காக எத்தனை கஷ்டங்கள், பயிற்சி அனைத்தும் மண்ணாகி போய்விட்டதே. எதிலுமே பற்று இல்லாமல் தோட்டத்திலே பழியாய் கிடந்தவனை எப்படி தேற்ற என்றே தெரியவில்லை ஒருவருக்கும். அவர்கள் குடும்பத்திலே முதல் காவல் அதிகாரி அந்த உடையில் மகன் வருவதை காண எங்கெல்லாம் வேண்டுதல் வைத்திருந்தார் பவுனு. மனதே ஆறவில்லை ஒருவருக்கும். மெல்ல மெல்ல தன்னை மீட்டு கொள்ளத் தொடங்கினான். 3 மாதங்களுக்கு பிறகு அவனை காண வந்திருந்தார் ஒருவர்.
கிரைம் பிரான்ச்லேருந்து வரேன். உங்களை பார்க்க ஒருத்தர் காத்திருக்கிறார். இன்னைக்கு ராத்திரி 7 மணி என்றவர் ஒரு விலாசத்தை கொடுத்து, போய் பாருங்க, கண்டிப்பாக போகணும், வாய்ப்பு நம்மளை தேடி வரும்போது அதை சரியாக புடிச்சுக்கணும் என்று சொல்லி சென்றார். அவனுக்கு எங்கேயும் போக விருப்பமில்லை என்றாலும் யார் என்று போய் பார்த்துவிட முடிவு செய்து அங்கு சென்றிருந்தான். Welcome mister Devasenapathi என்றவர் அவன் நேரே தன் கையை நீட்ட அவருடன் கைகுலுக்கியவன் முகத்தில் குழப்பரேகைகள். உட்காருங்க பேசலாம் என்றவர், I am Sivasankar, crime branch commissioner என்க. சார் என்றான் ஆச்சரியமாக. தன்னை எதற்காக அழைத்திருப்பார் என்ற கேள்வி மண்டையை குடைந்தது. உங்கள் ரெக்கார்ட்ஸ் பார்த்தேன், எக்ஸலண்ட். ஆனால் பாருங்க, இந்த மாதிரி திறமையான ஆளுங்களுக்கு சோதனையும் சேர்ந்தே வரும். ராஜேந்திரன் உங்கள் மாமா சரியா என்க. ம் என்றான். தம்பி சொல்லி அண்ணன் செஞ்சிருக்கார், அதாவது மினிஸ்டர் ராஜப்பன். பரவாயில்லை, அதை நாம் கொஞ்சம் முயற்சி செஞ்சால் மாற்றலாம். உங்கள் எஸ்ஐ செலெக்ஷன் கிரேட் போதும், உங்களை அப்படியே கிரைம் பிரான்ச்சுக்கு மாற்றிக்கலாம். இங்கே முடிவை நானும் ஐஜியும் தான் எடுப்போம். எங்கள் 2 பேருக்கும் உங்கள் பெர்ஃபார்மன்ஸ் திருப்தி. இனிமேல் நீங்கள் தான் முடிவு பண்ணணும். காக்கி போட்டு தான் நாட்டை காப்பாற்றணும்னு இல்லை, நாட்டோட எல்லையில் எல்லைச்சாமியாக நின்று நம்மளை காப்பாற்றுற எத்தனை சிப்பாய்களை நமக்கு தெரியும். என் கடமை என் நாட்டை காப்பாற்றுறதுன்னு அவங்க செய்கிறாங்க. யூனிஃபார்ம் இல்லாத இந்த கிரைம் பிரான்ச்சும் அப்படித்தான். எங்களோட சேர விருப்பம் இருந்தால் இவர் கூட உங்க போங்க, நாம் எப்படி வேலை செய்வோம்னு சொல்லுவார். விருப்பம் இல்லைன்னா என்னை சந்திச்சதையே மறந்துட்டு வெளியில போகலாம் என்க. எழுந்து நின்றவன், காக்கி போடலைனாலும் மனசால எப்பவும் போலீஸ் தான் சார் என்றவனின் அருகில் வந்தவர் அவன் தோளில் தட்டி, welcome to crime branch. எடுக்கிற கேஸ் அத்தனையும் நல்ல முறையில் முடிங்க, ஆசைப்பட்டது தேடி வரும் என்றார். அன்று முதல் அவரின் கீழே அடையாளத்தை மறைத்து பணியை செய்து வருகிறான். மயூரியை வீட்டில் விட்டு நேரே அவர்களுடைய ரகசிய இடத்திற்கு தான் சென்றான். அனைவரையும் கட்டி வைத்து தோலை உரித்திருந்தான் சக்தி. என்ன சொல்றாங்க என்றான் உள்ளே நுழைந்து. சொல்லிட்டாங்க சார் என்றான் சக்தி. ரவீந்திரன் அண்ட் ஷாம் ரைட் என்க. எஸ் சார், அவங்க பேர் தான் சொன்னாங்க. மேடமோட சொந்தக்காரங்க தானே சார் என்க. ம் எஸ், மயூரியோட கிராண்ட்மா அகத்தாவோட தங்கச்சியோட மாப்பிள்ளைங்க. ஆஸ்கரோட ரிலேஷன் எல்லாரும் ஃபாரின்ல செட்டில் ஆயிட்டாங்க. இவங்க ரிலேஷன் கொஞ்சம் பேர் தான் இங்கே இருக்காங்க என்றவன், இவனுங்களை நல்லா மேக்கப் போட்டு ரெடி பண்ணுங்க, மாஜிஸ்ட்ரேட் போகணும் சீக்கிரம் என்றவன் வெளியில் வந்து சிவசங்கருக்கு அழைத்து விவரம் கூறி அனைத்தையும் தயார் செய்தான். பாதி இரவில் ரவீந்திரன் வீட்டில் அமர்ந்திருந்தான் சேனாபதி. உன் கூட்டாளிக்கு ஃபோன் போடு, 10 நிமிஷம் என்றவன் பிஸ்டலை எடுத்து டேபிளில் வைத்தான். அடித்து பிடித்து ஓடி வந்தான் ஷாம். அவர்கள் முன்னே இருவருக்கும் எதிரான ஆதாரங்கள் அனைத்தையும் எடுத்து வைத்தவன், விஷயம் தெரிஞ்சிருக்கும், நீங்க அனுப்பின ஆளுங்களை சேர வேண்டிய அடுத்து சேர்த்தாச்சு, ரெண்டு பேரும் என்ன பண்றீங்க? நாளைக்கு விடிஞ்சதும் முதல் வேலையா பெரியவரை போய் பார்க்குறீங்க. இனிமே அவருக்கு துணை அனுப்போன்னு சொல்றீங்க. சொல்றதில்ல, செய்யணும். மயூரி மேலே இனிமே உங்க நிழல் கூட விழக்கூடாது. அவளுக்கு என்ன ஆனாலும் உங்களுக்கு தான் பிரச்சனை. இப்போதைக்கு இந்த ரெக்கார்ட்ஸ் எல்லாம் என்கிட்ட பத்திரமா இருக்கணும். நான் வெளியில் எடுக்காத வரைக்கும் இந்த ஊருக்குள்ளே நீங்கள் யோகியனா நடக்கலாம். இதை நான் வெளியில் எடுக்கக்கூடாதுன்னு வேண்டிக்கோங்க. அப்புறம் என்னை ஆள் வச்சு போட்டுட்டா பிரச்சனை முடிஞ்சிரும்னு லூசுத்தனமாக யோசிக்கக்கூடாது. எனக்கு ஏதாவது ஆனாலும் பிரச்சனை உங்களுக்கு தான். சந்தேகம் இருந்தால் ஒரு ட்ரையல் வேணா பாருங்க என்றவன் வாசல் வரை சென்று, திருடனுக்கு தேள் கொட்டினாப்புல இனிமே பொத்திக்கிட்டு இருக்கணும். யோசிக்காம ஒரு அடி எடுத்து வச்சா கூட முதல்ல தூக்குறது உங்க பிள்ளைங்களை தான் என்றவன் வெளியேற அசையாமல் அப்படியே நின்றிருந்தனர் இருவரும். மிரண்டா வரப்போவதில்லை என்று நினைத்திருக்க அவள் வந்தது கொஞ்சம் வருத்தம்தான் இருவருக்கும். அதன் பிறகு அவள் இறந்துவிட்டாள் என்ற செய்தி வந்ததும் மீண்டும் பேராசை துளிர்விட்டது. மயூரி மட்டுமே, அவளும் இல்லை என்றால் சுலபமாக கோடிக்கணக்கான சொத்து கைக்கு வந்துவிடும். அதற்கு துணையாக மயூரி அதிகம் உரிமையோடு பழகும் சேனாவின் வீட்டிலிருந்து கனகத்தை பிடித்தனர். மயூரி லண்டன் சென்ற பிறகு இவர்களால் ஒன்றும் செய்ய முடியவில்லை. சிறிய அளவில் தொழில் செய்பவர்களே ஆஸ்கரை போல வசதி இல்லை. வெளிநாடு சென்று ஆள் வைத்துக் கொள்ளும் அளவுக்கெல்லாம் திறமையும் இல்லை, பணமும் இல்லை அவர்களுக்கு. அவள் மீண்டும் இங்கே வந்தால் பார்க்கலாம் என்றிருக்க அவள் வந்ததும் மீண்டும் முயற்சி. ஆட்களும் கூலிப்படையெல்லாம் இல்லை. இவர்களுடைய எஸ்டேட்டில் வேலை செய்யும் ஆட்களே சம்பளத்தோடு கொஞ்சம் பணம் கொடுத்தால் போதும், விசுவாசமும் இருக்கும், காட்டிக் கொடுக்கவும் மாட்டார்கள் என்ற எண்ணம். இந்த கேஸின் பின்னணியே அலைந்து கொண்டிருந்தான். அதோடு சிலை கடத்தல் வழக்கின் வேலையும் உடன் தோட்டத்தின் வேலையும் என்று அவனுக்கு நிற்க நேரமில்லாமல் மயூரியை அன்று வீட்டில் விட்டு வந்தது. அதன் பிறகு அவளை பார்க்கவே இல்லை. இடையில் அவளை 2 முறை அழைத்திருந்தாள். வேலை பளு காரணமாக சரியாகவும் இவன் பேசவில்லை. கிட்டத்தட்ட 1.5 மாதம் கடந்திருந்தது. அனைத்தையும் முடித்து நிம்மதி பெருமூச்சு விட்டிருந்தாள். பூக்கள் வாங்கி கொண்டு ஓசூரிலிருந்து திரும்பி வர அழைப்பு வந்திருந்தது அவளிடமிருந்து. அவனுக்கே வருத்தமாகிவிட்டது, அவளை தவிக்க விடுகிறோம் என்று. மயூ என்ற அவனின் அழைப்பில் சில நொடிகள் மௌனம் காத்தவள் அவர்கள் எப்பொழுதும் போகும் மருத்துவமனையின் பெயரைச் சொல்லி அங்கே இருக்கிறேன் வாங்க என்று வைத்து விட்டாள். என்னாச்சு என்ற அவனின் கேள்வி காற்றோடு கலந்தது. மீண்டும் அழைக்க அழைப்பை துண்டித்தாள். அப்படியே காற்றின் வேகத்தில் பறந்து சென்று சேர்த்தான். ஆஸ்கர் குடும்பம் அங்குதான் எப்பொழுதும் சிகிச்சை பெறுவது. ஐரிஸ் மயூரி என்றவன் ரிசப்ஷனில் கேட்டு நிற்க சேனா என்று அழைத்து கொண்டு அருகில் வந்தார் ஆஸ்கர். மயூ என்றவன் கேட்க அறை என் கூறியவர் போய் பாரு நான் வரேன் என்று வெளியில் சென்றார். வேக எட்டுகளில் அறைக்கு நுழைந்தவன் சோர்வாக படுக்கையில் படுத்திருந்தாள். குட்டிமா என்று அவளின் அருகில் நெருங்கியவன் என்னாச்சு என்றவள் கைப்பிடித்து அருகில் அமர்ந்தான். தேவா, I am pregnant என்ற நொடி வாட் என்று துள்ளி எழுந்தான் சேனாபதி. நண்பர்களே, இத்தோடு இந்த பகுதி நிறைவடைந்தது. மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திப்போம். மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செஞ்சிருங்க. நன்றி நண்பர்களே.